பாண்டிச்சேரி மக்களே, நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஒரு இடம் பாக்குறீங்களா? அப்போ நீங்க வர வேண்டிய இடம் மக்களின் பெரும் ஆதரவு பெற்ற SK Groups வழங்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நகர் ராயல் சிட்டி தான். பாண்டி திருக்கனூர் மெயின் ரோட்டில் உள்ள வழுதாவூர் ஜங்ஷனில் அமைந்துள்ளது. எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு கட்டணும் என்ற கனவு இருக்கும். அந்த கனவீடு ஒரு பிரீமியம் லொகேஷன்ல இருந்தா எப்படி இருக்கும்? எங்கன்னு கேக்குறீங்களா? லொகேஷன் கேட்டா ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. இங்கிருந்து Pogo Land மற்றும் Garuda Park வெறும் 10 நிமிடங்கள் டிரைவ் தான். DTCP மற்றும் ரேரா அங்கீகரிக்கப்பட்டவை. 900 முதல் 1500 சதுர அடி வரை உள்ளன. இங்கு நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேற அனைத்து வசதிகளும் முழுமையாக தயார் நிலையில் இருக்கின்றன. தூய்மையான குடிநீர், நம்பகமான மின்சாரம், தெருவிளக்குகள், வடிகால் அமைப்பு எல்லாம் முறையாக செய்யப்பட்டுள்ளன. மனையின் சிறப்பு அம்சங்கள்: அகலமான சிமெண்ட் சாலைகள், பசுமையான சுற்றுச்சூழல், பாதுகாப்பான மதில் சுவர், gated community உங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பையும் நிம்மதியையும் உறுதி செய்கின்றன. மேலும் 24 மணி நேர போக்குவரத்து வசதி இருப்பதால் உங்கள் அன்றாட வாழ்க்கை மிகவும் சுலபமாக இருக்கும். பக்கத்திலேயே பள்ளிகள், ஸ்ரீ லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனைகள், திருவக்கரை அம்மன் கோவில், ISKCON கோவில், Villianur Town, Ousteri Lake போன்ற முக்கிய இடங்கள் எல்லாம் சில நிமிடங்களில் மட்டுமே உள்ளன. உங்க இடத்தோட மதிப்பு கிடுகிடுன்னு ஏறப்போகுது. இன்னும் என்ன வெயிட்டிங்? உடனே புக் பண்ணுங்க. உங்க சொந்த வீட்டு கனவை நனவாக்குங்க. SK Groups வழங்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நகர் ராயல் சிட்டி மூலம்.